தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்ட தேதி இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதோட ஹீப்ரு பிரமிடன் அறுபத்தி நான்கு வரதுனால கொடூரமான முறையில் பத்து கத்திகளால் குத்தப்பட்ட ஒரு சித்திரத்தை வரைஞ்சு தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்ட தேதி தவறாக இருக்கிறதுனால தேவையில்லாத மன உளைச்சலும் கலங்கங்களும் மரணத்திற்கொப்பான மன வலி வேதனையையும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்னு பதிவு பண்ணியிருந்தோம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் சந்தர்ப்பவாத அரசியல், வெறுப்புவாத அரசியலை கடந்து அது ஆளுங்கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களாக இருக்கலாம், இல்லை மத்திய அரசாக இருக்கலாம், மாநில அரசாக இருக்கலாம், எந்த அரசாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமான ஒரு பொதுவான பதிவு. இந்த பிரபஞ்சத்தில் அத்தனை விஷயமும் ஏற்கனவே முன்பே தீர்மானிக்கப்பட்டு காலத்தின் வழியே அனைத்தும் செயல்படுத்தப்படும். ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்ட தேதி இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இதோட ஹீப்ரு பிரமிடன் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இரண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்ட தேதி. ஆறு நாலு. இந்த அறுபத்தி நாலுங்கிறது மிகவும் ஒரு தவறான எண். பத்து கத்திகளால் ஒரு மனிதன் குத்தப்பட்டு இரவு நேரத்தில் ஒரு மனிதன் கிடக்கிற மாதிரி அந்த காலத்தில் புராண சித்திரங்களை வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. இரண்டாவது, இவர் கட்சியை தொடங்கிய தேதி இரண்டாம் தேதி, மாதம் இரண்டாவது மாதம். அவரோட ஜாதகத்தில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் நீச்ச செவ்வாயோட சேர்ந்திருக்கு. கடக ராசியில செவ்வாய் நீச்சமடைவார். செவ்வாயுடைய விருச்சிக வீட்டில் சந்திரன் நீச்சமடைவார். அப்போ இந்த இரண்டாம் எண்ணுக்கு ஒன்பதாம் எண் ஜென்ம பகை. சந்திரன்னா நீர், செவ்வாய்னா நெருப்பு. ரெண்டு பேருமே என்றைக்கே ஒத்து போக மாட்டாங்க. அப்போ ஒரு அசம்பாவிதம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்பது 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 இதெல்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அதே ஹீப்ரு பிரமிடன் இரண்டு வந்தால் மட்டுமே நடக்கும். பார்த்துட்டிங்கன்னா நேற்று அசம்பாவிதம் நடந்த தேதி இருபத்தி ஏழு. நேற்று அசம்பாவிதம் நடந்த தேதி இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அஞ்சு ஆறு ரெண்டு. இப்போ என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா அன்றைய தேதி ஒன்பது, மாதம் ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடம் ஒன்பது. இந்த மூன்று ஒன்பது எப்பயுமே சேரக்கூடாது. மூன்று ஆறுங்கிறது சாத்தானோட எண்ணுங்கிற மாதிரி இந்த இரண்டாம் தேதியில் நிறுவனமோ இரண்டாம் தேதியில் தொழிலோ செய்கிறவங்களுக்கு இந்த ஒன்பது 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 மூன்று ஒன்பது வரும்போது இந்த செவ்வாய்க்கு இந்த சந்திரன் ஆகாது.